உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சும் பண்றேன். ஆனா முருகா, அனைத்தும் அறிந்த பரம்பொருள் நீ. முருகா, என்னோட இயல்பே குற்றம் புரியறதுதான், ஒண்ணும் புதுசு கிடையாது. யார் சொல்றாங்க? வள்ள நான் சொன்னா சரியா இருக்கும், வள்ளல் சுவாமிகள் அப்படி சொல்லலாமா? அதனால குற்றம் புரிதலோடு புகழ்மிக்கவன், ஆறு முகங்கள் கொண்டு மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வ யானையும் யானை மீது அமர்ந்திருக்கும் அற்புத கோலம். எவ்வளவு பேர் இதை பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. இனிமே வர்றவங்க அந்த அழகிய திருக்கோலத்தை காண வேண்டும். எங்கும் காணா அற்புத மூர்த்தமாக யானை மீது இரண்டு தேவியர் குடியிருக்க, நடுவில் வள்ளி மணாளனாக, தேவ யானையினுடைய மணாளனாக மயில் மீது இருக்கும் ஆறுமுகன், கையில் அழகான வேல், சக்தியானவள் கொடுத்த அழகான வேலை தாங்கி இருப்பதால் மயிலையம்பதியில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு சிங்கார வேலன் என்று பெயர். சிங்கார வேலனுக்கு ஆறாவது படை வீடாக வினோதன் என்ற வார்த்தையில் அருணகிரியார் சொல்கின்றார். நம்ம வீட்டுல முன்னாடி இப்பதான் நமக்கு போன்ல எல்லாம் அலாம் வந்துருச்சு. முன்னாடி யார் நம்மளை எழுப்புவாங்கன்னு பாத்தீங்கன்னா சேவல் தானே எழுப்புவோம். எப்படிங்க கத்தும் சேவல் செல்கின்றது. தேன்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மான்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் நிற்கும் அவன் கால்பட்டு அழிந்தது. இங்கு சோலைக்கு வருகின்றோம். இதோ சூரபதுமன் முதல் தடவை போகும்போது என்ன நினைச்சா முருகனை பார்த்து பாலன் என்று நினைத்தேன் சொன்னான். ஆனா இப்ப அவனுக்கு உணர்ந்து விட்டது அது பரம்பொருள் என்று. ஆனாலும் உணர்ந்தும் அவனிடம் தஞ்சம் புகாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற அந்த ஈகோவை விட்டோன்னு வைங்களேன், ஆணவம் என்பது போய்விட்டால் நமக்குள்ள இருக்கிற பல உறவு.
பசங்க தான் முடியாது, இங்கே பேக்கெல்லாம் பசங்க.
இன்னும் ரெண்டு தான் இருக்கு, ரெண்டு தான் பார்த்துருவேன்.
அவள் காசிப முனிவரோடு ஈன்ற பெருமக்கள். அதனால்தான் இப்படி விலங்கு குணங்கள் கொண்டு பல பல அசுரர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது வள்ளல் சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம். வியாக்கிர பாதர்னு ஒருத்தர் உண்டு. யார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தில்லையூர் கூத்தனே தென்பாண்டி நாட்டானேன்னு நடராஜ பெருமானுடைய அணுக்க தொண்டர் புலிகால் முனிவர். இவன் பெயர் வியாக்கிர முகன். வெற்றிவேல். வீரவேல் சொல்ல மாட்டீங்களா? முருகன் கிட்ட அருளையும் புகழையும் வாங்க வந்திருக்கும் நம்ம வாயார அவனுடைய புகழை பாடத்தானே வந்திருக்கோம். வெற்றிவேல். அடுத்தது அந்த புலிமுகனும் அந்த வேலுக்கு இரையாகி கடைசியில மாயை, நமக்குள்ள இருக்கிறது எல்லாமே பொய்ன்னு தெரியும். உறவு கண்டிப்பாக ஜெயித்து விடுவேன், என்னுடைய அண்ணனுக்கு கண்டிப்போதரத்துவத்தையும் அவர்களுடைய தீவிர முயற்சியையும் நாம் பின்பற்ற வேண்டும். சரி, திருவொற்றியூருக்கு வரலாம். ஒரு நாள் அந்த அவதூத சுவாமிகள் அமர்ந்திருக்கும் பொழுது நம்மை நாம் ஆராய வேண்டும். மாயா மலத்தோடு அந்த யானை முகம் கொண்ட அசுரன் முருகனை நோக்கி படையெடுத்து செல்கின்றான். இது மாயை. பார்க்க ரொம்ப குட்டியா இருக்காதான் ஓடி ஓடி உழைக்கிறோம் இல்லையா? அப்படி அந்த மாயை அப்படின்ற அந்த மலத்தை வெல்வது மிக ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அசுரரை அழிக்காமல் ஒரு தலைமை பண்புனா என்னங்க இருக்கணும்? நம்ம ஒரு பெரிய நிறுவனத்துல தலைவரா இருக்கணும்னா எதிரிகளை அழிக்க கூடாது, அவர்களை அடக்கி நமக்கு கூட வேண்டுமா? வணங்க வேண்டிய கடவுள் நம்முடைய சொந்த கடவுளாம் கந்த கடவுள், குழந்தை செல்வம் முருகப்பெருமான். இதோ அந்த இடத்தில் அந்த மாயை என்ற அசுரனால் தாரகன் வருகின்றான்.
வேற என்ன மாத்துவாங்க? பக்கத்துல வந்தவருன்னு நினைக்கிறேன். தெரியலையே.
நமக்குள் இருக்கும் அந்த மாயா மலமும் முருகனால் கொடுக்கப்பட்ட அந்த ஞான வேலால் அழியட்டும். இதோ தாரகன் என்பவனின் தலை முருகப்பெருமானை நோக்கி செல்கின்றது. எதற்காக? அவனோடு அவனுடைய திருவடி கமலங்களில் ஐக்கியமாவதற்கு. மறுபடியும் நிறைவாக சூரபதுமன் கிளம்பிவிட்டான் முருகனை எதிர்க்க. வீரபாகு தேவர்கள் முதலான லட்சோப லட்ச வீரர்கள் புடைசூழ சூரபதுமன் முருகனை எதிர்த்து செல்கிறான். உல்லாச நிராகுல யோக யுக, யாருக்கெல்லாம் அந்த பாட்டு தெரியுமோ பாடுங்க. உல்லாச நிராகுல யோக யுக சல்லாப வினோதனே நீயறையோ.